Hi friends, welcome back to my channel. ரொம்பவே சிம்பிளான ஒரு மெத்தடில் வந்து masala dosa தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மசாலா எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து masala dosa எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே பொருளும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் போட்டாலே போதும், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வந்து வேக வச்சுருங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மேஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி. ஏன் வந்து இந்த மாதிரி போடுறதுனாலனா நம்ம வந்து நல்லா வெந்திருக்கனால மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் வந்து நல்லா வந்து மணம் வர அளவுக்கு வறுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உள்ளி, ஒரு சின்ன பச்சை மிளகா, அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. இதை வந்து இதுக்கு மட்டும் லைட்டாக வந்து நம்ம உப்பு போட்டுடலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து உப்பு வந்து உருளைக்கிழங்குலாம் போட்டிருப்போம், அதனால் போட வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி இடித்து போட்டுவிடுங்க. அப்படி இல்லைன்னா கட் பண்ணி கூட போட்டுவிடுங்க. இஞ்சி போட பிடிக்கலன்னா அதுக்கு பதிலாக நம்ம வந்து பூண்டு கூட தட்டி போட்டுக்கிடலாம், 2 பல். இப்போ நல்லா வந்து வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலா அதையும் இதில் வந்து போட்டுக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணாலே போதும். அது வந்து வேகணும் அந்த மாதிரி இல்லை, ஏன்னா வந்து உள்ளியும் வதங்கியாச்சு, உருளைக்கிழங்கும் வெந்தது தான், அதனால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதுதான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா. இதை வந்து நம்ம வந்து இதே மசாலா வச்சு நம்ம வந்து உருளைக்கிழங்கு போண்டா கூட நம்ம வந்து பண்ணலாம். கடலை மாவுலாம் வெளியே மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கூட பண்ணலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு தோசையை வந்து ஊற்றிக்கிடலாம். எவ்வளோ மெல்லிசாக நம்ம வந்து ஊற்றுறோமோ அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வந்து தின்னாக வந்து தோசையை வந்து விரித்து ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு சுற்றி வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு வந்து தோசை வந்து பாதி அளவு கொஞ்சம் வந்து வேகணும். இப்போ ஓரளவுக்கு வெந்துட்டு, வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா எடுத்து சென்டரில் வச்சுக்கிடலாம். நான் வந்து வச்சுருக்க மெத்தடு பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும்தான் நான் வந்து வச்சுருப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாக கூட ஸ்ப்ரெட் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ வந்து வச்சாச்சு. நல்லா வந்து சுற்றி எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே அந்த முக்கோணம் ஷேப்பில் வர்ற மாதிரி நம்ம வந்து மடித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும்னா இதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி, தக்காளி கார சட்னி இருந்துச்சுன்னா அதை கூட லைட்டாக வந்து மேலே வந்து நடுவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி இட்லி மிளகா பொடி அதையும் தூவி விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சும்மா சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி வந்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.